நேயர்கள் அனைவரையும் டியர் பூமியின் ஜிகே வித் மதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். போன வீடியோல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். ஹங்கா டோங்கா ஹங்கா ஹாபாய் நீரடி எரிமலை எந்த பெருங்கடலில் அமைந்துள்ளது என்று. அதற்கான விடை பசிபிக் பெருங்கடல். சரி நேயர்களே, இன்று ஜனவரி பதினாறு. இன்று என்னென்ன முக்கிய தினங்கள் மற்றும் தகவல்கள் என்னன்னு பார்க்கலாம். என்னடா இது, வீடியோல ஸ்பைசியா ஃபுட்டை காமிக்கிறாங்கன்னு தானே பாக்குறீங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு, அப்படிதானே? அட ஆமாங்க, இன்னைக்கு International Hot and Spicy Food Day என்பது உலக அளவுல கொண்டாடப்படக்கூடிய ஒரு சுவையான தினமாகும். இது ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினாறு அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தில் உலகெங்கிலும் உள்ள காரமான எரியும் உணவுகளை கொண்டாடி சாப்பிடுவது வழக்கம். இந்தியா, தாய்லாந்து, சீனா, கொரிய உணவுகள் போன்றவை இதுல முக்கிய இடம் பெறுகிறது. இன்று நாம் சாப்பிடக்கூடிய காரமான உணவுகளுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா நேர்களே, ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையானது. இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு ஜிகே சொல்றேன். மிளகாயில எந்த பொருள் நமக்கு கார உணர்வை தருது? அதற்கான விடை கேப்சைசின். சரி, இந்த ஸ்பைசி டேவை நாம எப்படி கொண்டாடலாம்? வீட்லயே நல்ல மிளகாய் நறுமண பொருட்கள் சேர்த்து நல்ல காரசாரமா சமைச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா குடும்பத்தோட ஹோட்டலுக்கு போய் காரமான ஸ்பைசி உணவுகளை ஆர்டர் செஞ்சு சாப்பிடலாம். சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு வந்தா கண்டிப்பா சாப்பிட்றணும். அடுத்தது நம்ம பார்க்க போறது தேசிய டிராகன் பாராட்டு தினம். ஆங்கிலத்துல நேஷனல் அப்ரிஷியேட் எ டிராகன் டேன்னு சொல்லுவோம். இது ஒரு வேடிக்கையான கற்பனை சார்ந்த தினம். இது ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினாறு அன்று கொண்டாடப்படுவது. டிராகன் எல்லாம் பாத்தீங்கன்னா பறக்கும் நெருப்புகளை உமிழும் பொக்கிஷங்களை சேகரிக்கும். அவற்றை பாதுகாக்கும் இந்த மாதிரி அற்புத உயிரினங்களை பாராட்டுவதற்காகவே உருவாக்கப்பட்டது புராணங்கள், இலக்கியம், திரைப்படங்கள், கேம் இது எல்லாத்துலயும் டிராகன்கள் கொண்டாடப்படுது. இதை உருவாக்குனது யாருன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல அமெரிக்க எழுத்தாளர் டோனிட்டா கே பால் என்பவர் உருவாக்குனாரு. அவருடைய முதல் புத்தகம் டிராகன் ஸ்பெல் முதல் பகுதி வெளியானதை தொடங்குறதுக்காக தொடங்கப்பட்டது. இந்திய தமிழ் புராணங்கள்ல நாகங்கள் இல்லைன்னா கால்பிரியன் போன்றவை சில டிராகன்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கு. இன்னைக்கு நம்ம குழந்தைகளோட சேர்ந்து நாமளும் டிவியில டிராகன் கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்கோம் தானே. அடுத்ததா சர்வதேச ரூயி போஸ் தினம், அதாவது ஆங்கிலத்துல இன்டர்நேஷனல் ரூயி போஸ் டேன்னு சொல்லுவோம். ஜனவரி பதினாறு அன்று கொண்டாடப்படும் இந்த தினம் சுவையான மற்றும் ஆரோக்கியமான தினமாகும். நேர்களே, இப்ப உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ரூயி போஸ்னா என்னன்னு. தென்னாப்பிரிக்காவுல செடர்பர்க் மலைப்பகுதியில மட்டுமே இயற்கையாக வளரக்கூடிய ஒரு தனித்துவமான மூலிகை தேநீர். இதுல கஃபைன் இல்ல, இயற்கையாகவே இனிப்பு சுவை கொண்டது. எல்லாரும் இது என்னன்னு சொல்றாங்கன்னா ரெட் புஷ் டீ. ஜனவரி பதினாறு ரூயி போஸ் தொழிலை உருவாக்கிய பெஞ்சமின் ஜின்ஸ்பர்கின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் உருவாக்கப்பட்டது.
இந்த டீ உலகெங்கும் பிரபலமானது. தென்னாப்பிரிக்காவின் தேசிய பானமாக கருதப்படுகிறது. இதுல பல ஆரோக்கிய நன்மைகள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது. செரிமானத்துக்கு நல்லது, நல்ல தூக்கம் வரும். நேயர்களே, அலர்ஜியை குறைக்கும். இதோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல வேற எங்கேயுமே இயற்கையா வளராது. தென்னாப்பிரிக்கா செடர் பார்க் மலைப்பகுதிகளில் மட்டும்தான் இயற்கையா வளரும். என்ன இந்த டீயை பத்தி கேட்கும் போதே நமக்கும் குடிக்கணும்னு ஆசையா தானே இருக்கு. சரி சரி, எந்திரிங்க, நம்ம ஒரு பிரபலமான பிளாக் டீயை போட்டு குடிக்கலாம். தொடர்ந்து படி. அறிவின் வானம் உனக்கே சொந்தம். ஒவ்வொரு பக்கமும் ஒரு பிறப்பு, ஒவ்வொரு புத்தகமும் ஒரு புது வாழ்வு. என்னடா இன்னைக்கு புத்தகத்தை பத்தி ஆரம்பிச்சுட்டேன்னு தானே நினைக்கிறீங்க? அட ஆமாங்க, நம்ம விரும்பி படிக்கக்கூடிய புத்தகத்தை வெளியிடும் பதிப்பாளர்களை பெருமைப்படுத்தும் விதமாக ஜனவரி பதினாறு அன்று புக் பப்ளிஷர்ஸ் டே, தமிழ்ல புத்தக வெளியீட்டாளர் தினம் கொண்டாடப்படுகிறது. இது உலக அளவில் ஆண்டுதோறும் ஜனவரி பதினாறு அன்று கொண்டாடப்படும் ஒரு நாளாகும். புத்தகங்களை உருவாக்கி, திருத்தி, வடிவமைத்து, அச்சிட்டு விநியோகிக்கும் பதிப்பாளர்கள் மற்றும் பதிப்பு துறையின் உழைப்பை கௌரவிக்கக்கூடிய வகையில் இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். நேயர்களே, முதன் முதலாக இரண்டாயிரத்தி இருபது முதல் புத்தக வெளியீட்டாளர் தினம் அல்லது பதிப்பாளர் தினம் கொண்டாடப்படுகிறது. புத்தகத்துறையில் பின்னணியில் இருக்கும் எடிட்டர்ஸ், டிசைனர்ஸ், பிரிண்டர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்க எல்லாரையுமே போற்றும் நாள். இந்தியாவிலையும் குறிப்பா தமிழ்நாட்டிலையும் ஜனவரி பதினாறு அன்று சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா பெரும்பாலும் தொடங்குகிறது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஜனவரி பதினாறு அன்று ஏர்னஸ்ட் சாக்கிலெட்டன் தலைமையிலான நிம்ரோட் பயணம் ஒரு முக்கிய சாதனையை பதிவு செய்தது. சாக்லெட்டனின் பயணத்தில் ஒரு குழு தென்காந்த முனை அருகே சென்றடைந்தது. மனிதர்கள் முதல் முதலாக தென்காந்த முனையை அடைந்த சாதனை, அதுவும் நாய்கள் குதிரைகள் இல்லாமல் நிம்ரோட் பயணத்தின் மூலமாகவே. இது heroic age of Antarctic exploration காலத்தின் முக்கிய நிகழ்வாகும். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜனவரி பதினாறு அன்று உலக நாடுகள் சங்கம், ஆங்கிலத்தில் லீக் ஆஃப் நேஷன்ஸ்னு சொல்லுவோம், தனது முதல் கூட்டத்தை பாரிஸ் நகர்ல நடந்துச்சு. இது ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வு. உலக நாடுகள் சங்கம் முதல் உலகப் போருக்கு பிறகு இந்த இடத்தில் நான் உங்களுக்கு ஒரு ஜிகே சொல்றேன். முதல் உலகப் போர் ஆரம்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. முதல் உலகப் போர் முடிவுற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. முதல் உலகப் போர் முடிந்த பின்னர் சர்வதேச சமாதானத்தை பேணுவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் உலக நாடுகள் சங்கம். இந்த சங்கத்தின் முதல் அதிகாரப்பூர்வ கூட்டம் ஜனவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்றது.
இந்த நிகழ்வு முதல் உலகப் போருக்கு பிறகு சர்வதேச ஒத்துழைப்பின் முதல் படியாக கருதப்படுகிறது. ஆனால் இரண்டாம் உலகப் போர் தடுக்க முடியாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு கலைக்கப்பட்டது. அடுத்ததாக விண்வெளியில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு பற்றி பார்க்கலாம். ஜனவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்று சோயூஸ் விண்கலம் போர் சோவியத் விண்கலம் ஃபைவ் விண்வெளியில் இணைந்து விண்வெளி வீரர்களை பரிமாறிக்கொண்ட முதல் நிகழ்வு மற்றும் சாதனை நடந்தது. மனிதர்கள் இருந்த இரு விண்கலங்கள் முதல் முறையாக விண்வெளியில் இணைந்தன. உலக வரலாற்றிலேயே முதன் முறையாக விண்வெளி வீரர்கள் ஒரு விண்கலத்தில் இருந்து மற்றொரு விண்கலத்திற்கு மாறிய சாதனை ஜனவரி பதினாறு அன்று நடைபெற்றது. இது சோவியத் லூனார் திட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. பின்னர் சோயஸ் போர் விண்கலம் மூன்று வீரர்களுடன் பூமிக்கு திரும்பியது. இந்த நிகழ்வு ஜனவரி பதினாறு அன்று நடந்த பல முக்கிய விண்வெளி வரலாற்று சாதனைகளில் ஒன்று. அடுத்ததாக ஒரு மலரை தற்செயலாக அல்லது எதிர்பாராத விதமாக சேதப்படுத்திய பிறகு தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே எந்த மலரையும் பறிக்காமல் இருந்தவரை பற்றித்தான் நம்ம பார்க்க போறோம். யாருன்னு யோசிக்கிறீங்களா நேர்களே? அவர்தான் ஏழாவது சீக்கிய குரு, குரு ஹர் ராய். ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது ஜனவரி பதினாறு அன்று குரு ஹர் ராய் பிறந்த நாள். இன்று சீக்கிய மதத்தின் ஏழாவது குரு ஹர் ராய் ஏழாவது நானக் என்று போற்றப்படுகிறார். குரு பிறந்த இடம் கீரத்பூர் சாஹிப், பஞ்சாப் மாநிலத்தில் அமைந்துள்ளது. தனது தாத்தா குரு ஹர் கோவிந்த் இறந்த பிறகு பதினான்கு வயதில் ஏழாவது குருவானார். பதினேழு ஆண்டுகள் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்று வரை சீக்கிய சமூகத்தை வழிநடத்தினார். மிகவும் இரக்கமும் அமைதியும் இயற்கை மீதான அன்பும் கொண்டவர். இயற்கை பாதுகாப்பு, சுற்றுச்சூழலுக்கு முக்கியத்துவம், மருத்துவ மூலிகை தோட்டங்கள், விலங்குகள் பாதுகாப்பு ஆகியவற்றிற்கு முன்னோடியாக இருந்தார். சீக்கியர்களின் இராணுவத்தை கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருநூறு குதிரை படைகளை பராமரித்தார். ஆனால் போரில் ஈடுபடாமல் அமைதி வழியை விரும்பினார். ஜனவரி பதினாறு சீக்கியர்களுக்கு மிக முக்கியமான நாள். அன்பு, இரக்கம், இயற்கை பாதுகாப்பு ஆகியவற்றின் சின்னமாக விளங்குபவர் குரு ஹர் ராய். அடுத்ததாக ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி பதினாறு அன்று தொடங்கப்பட்டது. ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நேர்களே, ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஸ்டார்ட் அப்னா புதியதாக தொடங்கப்படும் ஒரு சிறு நிறுவனம் அல்லது ஒரு தொழில் முயற்சி. இதுல பாத்தீங்கன்னா புதுமையான யோசனை, நம்ம ஆங்கிலத்துல இன்னோவேட்டிவ் ஐடியாஸ்ன்னு சொல்லுவோம். புதிய தொழில்நுட்பம், புதிய சேவைகள், புதிய தயாரிப்பு மூலம் சந்தையில் இடம் பிடிக்க முயலுதல், ஒரு தொடக்க நிலை வணிகம். இது எல்லாத்தையும் கொண்டு புதிதாக தொழில் தொடங்குறது தான் ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் இளைஞர்கள், தொழில் முனைவோர்கள் தங்களோட ஐடியாவை நிஜமாக்க முயல்வார்கள்.
அவங்கள ஊக்கப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது. ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி பதினாறு அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் விக்யான் பவன் டெல்லியில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது. ஸ்டார்ட் அப் இந்தியாவின் நோக்கம் இந்தியாவில் ஸ்டார்ட் அப் கலாச்சாரத்தை ஊக்குவித்தல், புதுமை தொழில் முனைவுகளை ஊக்குவித்தல், வேலை தேடுபவர்களுக்கு பதிலாக வேலை உருவாக்குபவர்களின் நாடாக இந்தியாவை மாற்றுதல், ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு வரி விலக்கு, நிதி உதவி, எளிய விதிமுறைகள் போன்ற சலுகைகள் வழங்கப்படுகின்றன. அதனால் ஸ்டார்ட் அப் தினம் ஜனவரி பதினாறு அன்று இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று இந்தியா முழுவதும் கோவிட் நைன்டீன் தடுப்பூசி போடும் பெரும் திட்டம் வேர்ல்டு லார்ஜஸ்ட் வேக்சினேஷன் டிரைவ் தொடங்கியது. முதல் கட்டமாக மருத்துவர்கள், செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள், முன்னணி பணியாளர்கள் போன்றோருக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. கோவிட் நைன்டீன்காக போடப்பட்ட தடுப்பூசியின் பெயர் கோவிஷீல்டு மற்றும் கோவாக்சின். இது இரண்டுமே பாரத் பயோடெக்கால் உருவாக்கிய இந்திய தடுப்பூசிகள் ஆகும். இந்தியாவில் ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று தொடங்கப்பட்டது. ஆசியாவிலும் உலகிலும் மிகப்பெரிய அளவிலான தடுப்பூசி திட்டம். உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு டவுட் வரும், கோவிட் நைன்டீன் அப்படின்னா என்னன்னு. கோவிட் அப்படின்னா கொரோனா வைரஸ் டிசீஸ், நைன்டீன் அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கண்டறியப்பட்டதால் கோவிட் நைன்டீன்னு சொல்றாங்க. சரி நேயர்களே, இப்பொழுது குவிஸ் டைம் வந்தாச்சு. கோவிட் நைன்டீனை ஏற்படுத்தும் வைரஸின் அறிவியல் பெயர் என்னன்னு சொல்லுங்க. விடைய கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்க. தமிழுக்கு டியர் தமிழ் சேனல்ல பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல டியர் எர்த் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. பாய் நேயர்களே.